பிரச்சனைகள் ஒன்னா ரெண்டா? பெண் குழந்தைங்களுக்கு எதிரா, பெண்களுக்கு எதிரா, ஏன் மனித உயிர்களுக்கு எதிரா? இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம், படிக்கிறோம், மற்றவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள் தான். நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பாதுகாப்புடன் முறையாக முழுமையாக அளிக்கும் மக்களை உண்மையாகவே நேசிக்கிற ஒரு நல்ல அரசு. சம்பிரதாயத்துக்காக ட்வீட் போடுறது, சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும், சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களா இருக்கிறேன்னு காட்டிக்கிறதும், சம்பிரதாயத்துக்காக மழை தண்ணியில நின்று போட்டோ எடுக்கிறதும் எனக்கு அதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை. மக்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத, மக்களுக்கு அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் 200 வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை. நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் 2026 மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள். மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள். மக்களே.
இப்பொழுது திடீரென்று திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மக்களுக்காக என்ன செய்தது என்ற கேள்விகள் தேர்தல் நெருங்குது இல்லையா, அதனால இந்த கேள்விகளும் அதிகமாக கேட்க தொடங்கும். வாட்ஸ்அப்ல பொய் செய்திகள் போடுவதற்கே என்று ஒரு கூட்டம் இருக்கிறது. அவங்க அதை தயாரித்து போட்டுக்கொண்டே இருப்பார்கள். நாம் தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலிலே நம்மை பிரித்து, ஏன்னா பல மாநிலங்கள்ல மக்களை பிரிச்சு ஜாதி வாரியாக பிரித்து குழப்பங்களை உருவாக்கித்தான் சில வெற்றிகளை சில பேர் பெற்றிருக்கிறார்கள். அதே போல இங்கேயும் வந்து சில குழப்பங்களை செய்ய முயற்சி செய்வார்கள். ஆனால் இது தந்தை பெரியாரின் மண், திராவிட இயக்கத்தின் மண், தலைவர் கலைஞருடைய மண்.
இதையெல்லாம் நம் மக்கள் நம்ப தயாராக இல்லை. ஆனால் அதையும் தாண்டி அந்த எந்த குழப்பமும் சிறிதளவு கூட இங்கே வந்து விடாமல் நாம் நம்முடைய சாதனைகளை இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, அதே போல இருக்கக்கூடிய மக்களுக்கு நேரடியாக சென்று தொடர்ந்து நாம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள் ட்ரைட் அண்ட் டெஸ்டட் என்று. இதை அவர்கள் டெஸ்ட் பண்ணி இது நிச்சயமா வேலை செய்யும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து செயல்படக்கூடிய ஒரு ஆட்சி என்பதை ப்ரூவ் பண்ணியிருக்கக்கூடிய, நிரூபித்து காட்டி இருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. இன்னைக்கு வாய் சவடாலாம் நிறைய வரலாம், ஆனா நிஜத்துல எவ்வளவு வரும்னு தெரியாது. இது மாதிரி பேசினவங்க நிறைய பேரு ஒன்னத்தையும் செய்து காட்டியது இல்லை. அதை நாம் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இதே மக்களை ஏமாற்றி வட மாநிலங்களிலே ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் அதே யார் ஓட்டை வாங்கி ஆட்சிக்கு வந்தாங்களோ அதே மக்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறார்கள். அதே மக்களுக்கு எந்த உரிமையும் கிடைக்காமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காஸ்ட் சென்சஸ் எடுக்கிறதுக்கு கூட அவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு கூட அவர்கள் முன்வர தயாராக இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே உண்மையாக இந்த மக்களோடு நிற்கக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் என்ற அந்த செய்தியை.